Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சிகப்பு அரிசி இன்றைக்கி கஞ்சி தான் பண்ண போகிறோம். சிவப்பு கவுனி அரிசி வாங்கி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா 12 மணி நேரம் இப்படி ஊற வச்சுக்கணுங்க. நம்ம உடனே செய்யணும் அப்படின்னா வித விதையாக இருக்கும், சீக்கிரம் வேகாது, டேஸ்ட் இருக்காது. நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம செய்யும்போது கஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்ச தண்ணியை தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு மிக்சி ஜாரில் சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, நம்ம கஞ்சி தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் அந்த குருணை மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம ஒரு சுற்று சுற்றுனா போதும், 1 2 அரைப்பட்டு வந்துடும். ஏன்னா 10 மணி நேரம் ஊறி இருக்குது இல்லையா. கொஞ்சமாக கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டால் போதுங்க. இந்த மாதிரி குருணை மாதிரி இருக்கணும். அரிசி வந்து 2 3 உடஞ்சி இந்த குருணை வந்து தெரியணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கரில் தான் கஞ்சி செய்ய போகிறோம். குக்கர்லேயுமே உங்களுக்கு அடி பிடிக்காமல் எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். எப்படி கம்பங்கூழ்லாம் டேஸ்ட்டாக இருக்குதோ அதே மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த சிவப்பு கவுனி அரிசி. இந்த டம்ளருக்கு தான் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சேன். இதே டம்ளருக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 4 டம்ளர் அளவு நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளருக்கு 5 டம்ளருங்கிறது ஜாஸ்தி இல்லைங்க. கரெக்டாக அந்த அரிசி வந்து வெந்து வர்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு கம்மங்கூழ் மட்டுமே குடிச்சிட்டு ராய்கூழ் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கும்போது போர் அடிக்கும். கொஞ்சம் மாறுதலுக்காக இந்த சிவப்பு கவுனி அரிசி வாங்கி இந்த மாதிரி ஊற போட்டுட்டு சேர்த்து செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 5 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சிட்டிங்க அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அடுப்பில் வச்சுட்டு கரண்டி வச்சு கிளறுங்க. இந்த மாதிரி நுரக்கூட்டி வரும்போது இன்னொரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நல்லா ஒரு கொதி வரும்போதும் நல்லா கரண்டி வச்சு கிளறிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடணுங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அரிசி சீக்கிரம் வேகவும் செய்யும், அதே சமயத்தில் அடி பிடிக்காமையும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறும் போதே உங்களுக்கு கெட்டியாகி வரும். இந்த டைமில் இன்னும் ஒரு டம்ளர் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். சுடுதண்ணி ஆறி இருந்தால் கூட பரவாயில்ல, பச்சை தண்ணி வேண்டாம். சுடுதண்ணி ஆறுன தண்ணியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. இன்னொரு டம்ளர் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக கஞ்சி ரெடி ஆயிரும். வெயில் காலத்துக்கு நம்ம இந்த மாதிரி கஞ்சி சாப்பிடும்போது காலையில் வயிறும் ஃபுல்ஃபில்லாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் இதே கருப்பு கவுனி அரிசியில் கூட இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டான ஆரோக்கியமான சிகப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விட்டுடலாம். நல்லா குக்கர் விசில் ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஏன் பெரிய குக்கர் எடுத்தேன்னு இப்போ தெரியுதா? மூடியில் மேலெல்லாம் பொங்கி சிந்தும், அதனால தான் பெரிய குக்கர் எடுத்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே நல்லா இந்த அரிசியோட மணம் சூப்பராக வந்துச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு கரண்டி வச்சு கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது, ஆனால் நல்லா குழைவாக வெந்திருக்குது. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாகி நல்லா குழஞ்சி மணமாக இருக்குது குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே. இப்போ இதுக்கு ஒரு மோர் வந்து ரெடி பண்ணலாம். பர்ஃபெக்டான அந்த மோர் கலந்து இந்த சிவப்பு கவுனி அரிசி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சி சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் சாப்பிடுவாங்க. சூப்பராக இது ஆறிட்டுருக்கட்டும். மோர் 1 கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் மோர் தயிர் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ மோர் ஆக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கஞ்சிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதை ரெண்டாக மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா சின்னதை எடுத்துருக்கேன், அதையும் 2 3 இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல இதை நல்லா மோராக்கிக்கலாம். எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ தயிரை நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் அந்த மூடியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி நம்ம கஞ்சியில் சேர்த்துடலாங்க. சூப்பராக மோரும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மோர் சேர்த்து இந்த சிவப்பரிசி கஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நல்லா மோரில் இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு நல்லா கஞ்சியில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் டைம் ஆக ஆக உங்களுக்கு கெட்டியாகும். அந்த டைமில் நீங்கள் மோர் தனியாக கூட வேணும்னு அடித்து வச்சு நீங்கள் கலந்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பவுலோ இல்லை இந்த மாதிரி ஜாரோ எதில் வேணாலும் நீங்கள் இந்த கஞ்சியை ஊற்றி மேலாப்பில் கொஞ்சம் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையான சுவையில் சூப்பரான மணமான கஞ்சி, அதுவும் சிவப்பு கவுனி அரிசியில் செய்த கஞ்சி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சூப்பரான சிவப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.